என்னுடைய மறுமுகத்தை நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. நீங்கள் எல்லாம் சிரிக்க போகிறீங்களே. ஓண்ட ஓண்டா சேர்த்தது. இதுக்கு நகையோ அல்லது வேறு எதையும் வேண்டி இருந்தால்
இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி நான் வாழ்வதும்.
ஒரு சில வீடியோக்களை ஆரம்பத்தில் செய்தேன். நான் இந்த க்ரீன் ஸ்க்ரீன் ஏன் பாவிக்கிறேன்னு சொன்னால், எப்போவுமே என்னுடைய கலையகத்தில் மேலே இவர் இருப்பார். ஆரண்டு பாருங்கோ. அதை விட என்னுடைய ஸ்டூடியோவுக்கு இந்த ரெண்டு புத்தகமும் எப்பவும் இருக்கும். கவியரசருடைய அர்த்தமுள்ள இந்த மதம் வச்சு நல்ல ஒரு மைக் வேணும். இந்த மைக் வந்து ரொட்டன்ற கன் கம்பெனிகிட்ட வந்து ரொட் மைக் நிறைய பேர் யூடியூபர்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. போகிறேன். இது உண்மையாக நாதஸ்வரத்துக்குரிய ஒரு பிளக்இன், ஸ்வர் பிளக்ன்னு சொல்கிறது. பிளக்இன் என்னென்னா, இப்போ இந்த கீபோர்டில் நோ ஸ்டூடியோ மைக்கில் பாடைக்கு அது எப்படி இந்த மாதிரி சவுண்ட்ஸ் கேட்குதுண்டு.
One two three four.
Tamil Enthiran சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக அருமையான காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விடயத்தை இன்றைக்கு காட்ட போகிறேன். என்னுடைய மறுமுகத்தை நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. நீங்கள் எல்லாம் சிரிக்க போகிறீங்களே, என்ன நிறுவன்ற மறுமுகம் என்னன்னு சொல்லி. எனக்கு வந்து இசைதான் இந்த உலகத்தில் மிகவும் பிடிக்கும். நான் வந்து ஒரு சின்ன கலையகத்தை அமைச்சு வச்சிருக்கிறேன். என்னுடைய விருப்பப்படி நான் பாடல்களுக்கு இசையமைப்பதற்காக. அந்த கலையகம் இந்த யூடியூப் பயணத்துக்கு முன்னமே ஆரம்பிக்கப்பட்டதுண்டு. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னமே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதில் நான் சில சில பக்தி பாடல்களுக்கும் ஒன்று ரெண்டு எங்களுடைய நாட்டு பாடல்களுக்கும் நான் இசையமைச்சிருக்கிறேன், பாடியிருக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு விஷயம், என்ன தெரிஞ்சாங்களுக்கு தெரியும். இப்போ அந்த கலையகத்துக்குள்ளே நான் எப்படி என்னுடைய யூடியூப் வாழ்க்கையை கொண்டு நடத்துறேன்றதை காட்ட போகிறேன். எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே, யூடியூப் பிகினர்ஸுக்கு இப்படி இப்படி இருந்தால் நல்லமென்று சொல்லி ஒரு அடிப்படையான ஒரு கலையகம். அப்போ நீங்கள் பெரிய அளவுலாம் யோசிக்கக்கூடாதான், ஸ்டூடியோண்டா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எங்களுடைய வீட்டில் தான் நான் இப்போ நிற்கிறேன். எங்களுடைய வீட்டில் இருக்கிற தாயறை அல்லது சாமியறையை தான் நான் கலையகமாக மாற்றி அமைச்சு அதில் தான் எனக்கு பிடித்தமான கலை முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொன்றும் எல்லாரும் காசு கிடந்தால் சாப்பாட்டை வேண்டுவினம் அல்லது ஒரு மோட்டார் வண்டி எடுப்பினம், கார் எடுப்பினம். எனக்கு காசு கிடந்தால் நான் உடனே ஏதாவது இசை சம்பந்தப்பட்ட பொருட்களை கொள்வனம் செய்து விட்டு விடுவேன். இதுக்கு வந்து நான் செலவழித்தது எவ்வளோ வந்து தெரியாது உண்மையாக. ஆனால் ஒவ்வொன்றும் வந்து பிராண்டட்டானதாக வேண்ட வேணும்னு நினைப்பேன். என்னுடைய கலையகத்தின் ஒரு டூர் தான் இது. பெருசாக எல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம், ஒரு சிம்பிளான ஒரு கலையகம் தான். உங்களுக்கு ஒவ்வொன்றையும் விளங்கப்படுத்த போகிறேன். இசை சார்ந்து சில விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எப்படி ஒரு பாடல் உருவாகிறது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஒரு சூப்பரான காணொலியாக இருக்கும். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ என்னுடைய வீட்டை திறந்து என்னுடைய கலையகத்துக்குள்ளே போக போகிறேன். நீங்களும் அப்படியே வாங்கோ. இப்போ உங்களை எல்லாருக்கும் என்னுடைய ஸ்டுடியோ எப்படி இருக்குமென்னு ஒரு எக்ஸைட்டிங்காக தானே இருக்கும். அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை, சுமாராக அமைச்சு வச்சிருக்கிறேன். உங்களுக்கும் இப்படி ஒரு கலையகத்தை அமைக்க ஆசையாக இருக்கலாம். இப்போ எங்களுடைய கலையகத்துக்குள்ளே உள்ளே போவோம்.
கலையகத்துக்குள்ளே வந்தோடனே என்னடா பச்சை துணி கட்டியிருக்குன்னு பார்க்குறீங்க. இதில் நான் ஏதாவது ஒரு நியூஸ் டைப்பான காணொளிகளை விடுறேன்டா இதில் இருந்து தான் கதைக்கிறேன். நான் இதில் நான் ரிப்போர்ட்ஸை வந்து டேட்டாஸை கெதர் பண்ணிவிட்டு அதை அனலைஸ் பண்ணிவிட்டு ப்ரெசென்ட் பண்ணுறேன். நான் ஒரு சில வீடியோக்களை ஆரம்பத்தில் செய்தனால் இந்த க்ரீன் ஸ்க்ரீன் ஏன் பாவிக்கிறேன்னு சொன்னால் இந்த பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ண ஈஸியாக இருக்கும். நாங்கள் விரும்பின பேக்ரவுண்டோட பொருத்தி இதில் இருந்து எங்களுக்கு விரும்பினமான செய்தி அறிக்கைகள் இப்படியான விஷயங்களை செய்யலாம். இது வந்து நான் ஆரம்பத்தில் தயாரித்த கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னே. இப்போ நான் இதில் இருந்து காணொளிகள் செய்கிறது குறைவு. அப்போ வந்து சாமி அறைக்கு ஒரு கலையகம் இருக்கிறது வந்து நல்லது. அதால் நான் இங்கே இறைவன்ட பார்வைக்கு முன்னாலேயே வச்சிருக்கிறேன். இவ்வளவு சாமான்களும் வேண்டினதுகள். இது என்னோடய பழைய ஒரு லேப் உண்டு. அந்த நேரம் சும்மா வேண்டினது பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேண்டின லேப் உண்டு. டுவெல் கோர் லேப் சும்மா யூஸ் பண்ணலாம். இதை தவிர மைக்குவல் டிஜிஐ இந்த மைக் இதில் தான் வச்சிருந்து வச்சிருக்கிறேன். இதுதான் நான் நியூஸ் டைப்பான காணொளிகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற இடம். பாருங்கோ, ஒவ்வொன்றுமே உருவாக்கினதுகள் தான். இப்படி ஒரு பாக்ஸ் பார்ல ஒரு கதிரை மாதிரி அடித்து புத்தகங்கள் வாசிக்கிறது பிடிக்கும். அதால் எப்போவுமே நல்ல நல்ல புத்தகங்களை தேடி தேடி சேகரித்து கொள்வேன். எல்லா இடமுமே புத்தகங்களை தான் வச்சுருப்பேன். இப்போது டொட்டடாய் என்னுடைய கலையகத்துக்குள்ளே வருகிறீர்கள். இது என்னடா உடுக்குகள் மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறான்னு பார்ப்பீங்க. இது வந்து கஞ்சீரா, நான் பஜனையல் பாடலுக்கு வச்சிருப்பேன் பாருங்கோ. இதை விட சும்மா பர்ஃப்யூம்ஸும் கிடக்குது. என்எஸ் என்டர்டெயின்மெண்ட், இதுதான் என்னுடைய கனவு. ஆரம்பத்தில் நான் செய்தது. இவ்வளவு சாமான்களும் ஓண்ட ஓண்டா சேர்த்தது. இதுக்கு நகையோ அல்லது வேறு எதையும் வேண்டி இருந்தால் இன்றைக்கு நிறைய சாமான்களை வச்சுருப்பேன். ஆனால் அதையும் தாண்டி எனக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த மைக் மட்டும் விலை அடித்து பாருங்க, இந்த பிராண்டு அடித்து என்ன விலையண்டு நாங்களே சொல்கிறது சரியில்லை தானே. இது வந்து ஃப்ரான்ஸ் நாட்டிலேருந்து நான் என்னுடைய படித்த மாணவன்கிட்ட இருந்து அங்கேருந்து கொள்வனவு செய்தேன். நான் அவர் அங்கேருந்து போட்டு விட அவன் அம்மாட்ட கொண்டு போய் காசை கொடுத்தது. சவுண்ட் கார்ட் ஒவ்வொன்றும் சொல்கிறேன் என்னத்துக்கு யூஸ் பண்ணுறேன்ட்டு. இதை சொல்கிறது ஸ்டூடியோ மானிட்டருண்டு. ஹெட்செட்ஸ், நல்ல நல்ல ஹெட்செட்டுகள் வேணும் மியூசிக்கை ரசித்து செய்கிறதுக்கு. இது என்னுடைய மிருதங்கம். உண்மையாக சொன்னால் ஒரு ஆரம்ப தாளக்கட்டுகள் தான் தெரியும், இன்னும் வடிவாக படிக்கலை. கீபோர்ட் எனக்கு மிகவும் பிடிச்சது. இது நான் முதல் முதல் வாங்கின கீபோர்ட். இது அந்த நேரம் வேண்டினது, இப்போ வரைக்கும் வச்சிருக்கிறேன். பழைய வேர்ஷன் ஆனாலும் வச்சிருக்கிறேன். இது என்னட்ட ஒரு மிகவும் பிடிச்ச சேர்கிட்ட இருந்து வேணுது, அதில் நான் அப்படியே வச்சுக்கேன். இது மிடி கீபோர்டுன்னு சொல்கிறது ஒன்றை பற்றியும் சொல்கிறேன். ஏன் டென் டிஸ்பிளே இருக்குது, ஸ்க்ரீன் எல்லாம் சொல்கிறேன்.
ஒரு கிட்டார் வச்சிருக்கிறேன். எப்போவுமே என்னுடைய கலையகத்தில் மேலே இவர் இருப்பார். ஆரண்டு பாருங்கோ, இவரை கும்பிட்டு தான் நான் அன்றைய நாள்களையே ஆரம்பிப்பேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரிய குரு சாஷ்டாத் பரபிரம்மா தத்ஸ்மை ஸ்ரீ குருவே நமக, ராஜாஷரே நமக. சிவமணி சார் சொன்ன மாதிரி வாவ், இதுதான் அங்கால சரஸ்வதி தேவி, இங்கால லக்குமி பிள்ளையார், கிருஷ்ணர் இருக்கணும். அவர்களுடைய பார்வையில் தான் என்னுடைய கலைப்பயணி பணிகளை நான் செய்வேன். இது ஒன்றும் வேண்டினது பாருங்கோ, ஒரு கலைஞனாக வாழ்கிறதுன்றது எப்படி இருக்கும். ஒரு கலைஞன் வீடுண்டா அதில் பெருசாக எல்லாம் ஆடம்பரங்கள் இருக்காது, எல்லாம் கலை தான். மைக்குகள், லைட்டுகள், இந்த டிஜே மைக், இந்த சோனி ஜெட் we one, இந்த ஹெட்செட், இதை விட இந்த மைக் கொண்டு வேண்டினான். மேலே இருக்கிற மிடிக்கி போட்டு இந்த பொக்ஸுகள் இப்படியே அடுக்கி அடுக்கி வச்சிருப்போம் நிறைய விஷயங்கள். இந்த இந்த இந்தளவுமே மியூசிக் சார்ந்த புத்தகங்கள் தான். இதுக்குள்ள பஜனை சாமான் எல்லாம் கிடக்க ஒன்று காட்டுறேன். இது ஒரு சின்ன மைக் உண்டு. இது முதல் முதல் வாங்கின மைக், ஆடியோ டெக்னிக்கா. எல்லாம் விலை, சரியான விலை. வயறுகள் ஒவ்வொன்றுக்கும் வயருக்கு போயிலாண்டு எல்லா சாதியான வயறுகளும் கிடக்குது. யூஎஸ்பியோ சி டைப்போ அல்லது பூஃபருக்கு அடிக்கிற வயரோ எல்லாம் வச்சிருக்கிறேன் வேண்டி வேண்டி. இதை தவிர பின்னுகளும் கிடக்குது, இதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேன். இது தெரியும் உங்களுக்கு, இந்த இயபட் பார பின் அதுக்குள்ளே போட்டு போட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் வச்சிருக்கிறேன். அதிகம் புத்தகங்களை வச்சுருப்பேன். அதில் நிறைய லிரிக்ஸ் வச்சுருப்பேன். ஒவ்வொரு லிரிக்ஸையும் பார்ப்பேன். உதாரணமாக இங்கே பாருங்கள், ஊர்வசி ஊர்வசி நானே டவுன்லோட் பண்ணி அதை எடுத்து வச்சுருப்பேன். பழைய பாடல்கள் வேணுமா எல்லாம் வச்சுருப்பேன். நானே எழுதுறது, ஏதாவது கவர் சாங் செய்கிறேன்டா, இது அந்த என்ன விலையடி என்ன விலை எழுதி வச்சுக்கேன். அப்போ எங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். நிறைய லிரிக்ஸ் இருக்குது. இப்படி அப்படி இப்படி ஊற்றியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு கலைஞனுடைய வீடுண்டா இப்படி தான் இருக்கும். சாதாரணமாக எங்களோட வீட்டோடு சேர்த்து ஒரு ஸ்டூடியோவை அமைச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் யோசிப்பீங்கள் என்ன இது அந்த சிவப்பு அப்படி அடிச்சிருக்கேன்னு சொல்லி. இதை சொல்கிறது சவுண்ட் ப்ரூஃபுக்குரிய பேட்ஸ். இது ஏன் செய்கிறதுண்டா, அதாவது எக்கோன்னு சொல்லலாம் உங்களுடைய மொழியில், எதிரொலி அல்லது ரிவர்பரேஷன் ஆகாமல் அந்த சவுண்ட் வந்து இதில் பட்டுதுன்னா அப்படியே உறிஞ்சப்பட்டு விடும். தியேட்டர்ன்ற சுவர்களும் இப்படி ஒப்புரவு இல்லாமல் இருக்கும். அது வந்து உறிஞ்சப்பட்டு விட்டுடும். அதால் எங்களுக்கு கிளியரான ஒரு சவுண்டிங் என்வாயர்மெண்ட் கிடைக்கும். நாங்கள் இதுக்குள்ள செய்வோம் சில வேலைகள், இன்சர்ட் சென்ட் ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்குது சவுண்ட் மிக்சிங்கில். அதில் வந்து எங்களுக்கு அதுக்குரிய ஒரு ரூம் ஒர்க்காக இதை அமைச்சிருக்கணும். உண்மையாக இது காணாது. இதேமாதிரி ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஸ்டூடியோஸ் எல்லாம் ஜெஃப்னாலப்படியில் வச்சுருக்கிறாங்க. நான் வந்து கனவேல பார்க்குற ஆளுன்றதாலே அவ்வளவு கன்சன்ட்ரேட் பண்ணல, உங்களுக்கு தெரியும். யூடியூப்பும் செய்ய வேணும், இசையமைக்க வேணும், அதோட பொது சுகாதார பரிசோதகர் வேலையும் செய்ய வேணும், எல்லாத்தையும் செய்கிறதால அவ்வளவு கன்சன்ட்ரேட் பண்ணல. ஒரு சாதாரணமான ஒரு ஹோம் ஸ்டூடியோ தான் இது. இது வந்து ஹெட்செட்ஸ். அதை விட என்னுடைய ஸ்டூடியோவுக்கு இந்த ரெண்டு புத்தகமும் எப்பவும் இருக்கும். கவியரசருடைய அர்த்தமுள்ள இந்த மதம் வச்சுருப்பேன், ஸ்ரீமத் பகவத்கீதா. இது எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி. அர்த்தமுள்ள இந்த மதம் அடிக்கடி படிப்பேன். இது உண்மையாக ஒரு இசையமைக்கிறக்குரிய ஒரு கலையகம் தான், ஒரு மியூசிக்கல் ஸ்டூடியோ. ஒரு இசையமைக்க வேணுமெண்டா என்னென்ன திங்ஸ் தேவைன்னு தெரிஞ்சாக்களுக்கு தெரியும். இப்போ வந்து நல்ல ஒரு சிஸ்டம் வேணும், ஆப்ரேட்டிங் சிஸ்டம். அதில் நான் வந்து விண்டோஸ் தான் பாவிக்கிறேன். விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் கியூபேஸ்ன்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர். இதில் தான் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் ஆரம்ப காலத்தில் இசையமைத்த பாடல்கள் முழுக்களுமே இந்த கியூபேஸ் என்று என்கிற சாஃப்ட்வேரில் தான் வந்தது. இதுதான் அந்த சாஃப்ட்வேர், கியூபேஸ் டுவெல் தான் நான் வச்சுக்கேன். இதை தவிர சவுண்ட் கார்டுன்னு சொல்லி ஒரு விஷயம் வேணும். அந்த ரெட் கலராக காட்டினேன், அது நல்ல ஒரு மைக் வேணும். இந்த மைக் வந்து ரோட்டன்ற கன் கம்பெனிகிட்ட வந்து ரோட் மைக் நிறைய பேர் யூடியூபர்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. அதனுடைய நூறாவது வருடத்துக்காக அடித்த என்டி ஒன் ஏ என்று சொல்லி அடித்தவங்க. இது வந்து யூரோப்பில் அடித்தது. அங்கத்தையான் வந்து கொஞ்சம் பிராண்டட் உங்களுக்கு தெரியும். இலங்கைக்கு அனுப்புறதை விட அங்கேருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம்னா கூட நல்லா அந்த பிராண்ட் பாவிக்கிறேன். இதை தவிர எங்களுடைய சவுண்டை வந்து கிளாரிட்டியாக கேட்குறதுக்காக உங்களுக்கு தெரியும், மனிதர்கிட்ட காது வந்து இருபது கேர்ட்ஸ் தொடக்கம் இருபதாயிரம் கேர்ட்ஸ் வரைக்கும் கேட்கும். அந்த ஃப்ரீக்குவன்சியை மட்டும் இது துல்லியமாக அந்த ரேஞ்சுக்குள்ளே இதண்ட ஒரு ஸ்டூடியோ மானிட்டர்ஸ். நான் வந்து எம்ஓடியோன்ற ஒரு பிராண்டட் கம்பெனின்ற பிஎக்ஸ் ஃபைவ் வச்சுக்கேன். பிஎக்ஸ் ஃபைவை விட இது இந்த ஜமஹாண்டே ஒன்று இருக்குது, ஹெச்எஸ் எயிட், அது கொஞ்சம் நல்லதுன்னு சொல்கிறேன். இப்போ உதாரணமாக ஒரு பாட்டு ஒன்று எப்படி உருவாகிறது எல்லாமே காட்டுறேன். உதாரணமாக ஒரு சவுண்ட் ஒன்று போட்டால் உங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? சரி, இப்போ ஒவ்வொரு விஷயங்களாக பார்ப்போம். இதில் நான் இப்போ உங்களுக்கு ஒரு டோன் ஒன்று வாசித்து காட்ட போகிறேன். இது உண்மையாக நாதஸ்வரத்துக்குரிய ஒரு பிளக்கின், ஸ்வர் பிளக்ன்னு சொல்கிறது. பிளக்கின் என்னென்னா, இப்போ இந்த கீபோர்டில் நார்மலாக வாசிச்சா சவுண்ட் வராது. இதை கம்ப்யூட்டரோட இணைச்சி வாசிச்சது தான் சவுண்ட் வரும். அதை சாஃப்ட்வேராக நாதஸ்வரத்தை ஒவ்வொரு ஒரு நோட்டாக வாசிச்சு யாரோ ஒரு ஆள் இந்தியன்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கணும் ஸ்வர் பிளக்குன்னு சொல்லி. அதில் நாதஸ்வரம் இருக்குது. விரும்பின வாத்தியம் வாசிக்கலாம். எனக்கு நாதஸ்வரம் விருப்பம். அதுக்கு லைட்டான ஒரு அக்கௌண்ட் வச்சு ஆல்ரெடி நான் செட் பண்ணி வச்சுக்கேன். அதே ஒரு துள்ளல் இசையோட ஆரம்பிப்போமே. இதை வந்து சொல்கிறது லூப்ஸ்ன்னு சொல்கிறது. இப்போ தான் நம்ம ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கோ. இது வந்து அந்த பறை இசையோ அல்லது தப்பு அந்த வாத்தியங்களை வந்து ரியலாக வாய்ச்சி அதை லூப் பண்ணி வச்சிருக்கணும். நாங்கள் விரும்பின மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா இதுக்குன்னு சொல்லி ஒரு லூப்பை இதில் அடிக்க தேவையில்லை. இது ப்ரீசெட்ஸ் ஆல்ரெடி தயாரிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. நாங்கள் இதுக்கு விரும்பின இதை வாய்ச்சி விட்டால் சரி. இப்போ ஒரு பாட்டு ஒன்று வாய்ச்சி காட்டுறேன் பாருங்க நாதஸ்வரத்தில்.
உண்மையாக இது ஒரு பெரிய கடல். இதில் வந்து ஒரு பிஜிஎம் எப்படி அடிக்கிறேன்னு சும்மா சொல்லி காட்டுறேன். ஒரு பெரிய கடல். இது ஒரு ட்ரம்ஸ், ரியல் ட்ரம் ட்ரம்ஸை வந்து ஜூ ஜாம்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி செய்திருக்கணும். தெரியும்னு நினைக்கிறேன், நான் முன்னுக்கு வச்சுக்கேன் பாருங்க. ஒரு பிஜிஎம் வந்து சும்மா எப்படி அடிக்கிறேன்னு செய்து காட்டுறேன். அடித்து அதுக்கு ஒரு ஸ்ட்ரிங்ஸ் மாதிரி செய்து காட்டுறேன். ஒரு சின்ன ஒரு விளையாட்டு காட்டுறேன் பாருங்க. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் மெட்ரோனம்னு சொல்லி ஒவ்வொரு பாட்டுக்குமே ஒரு தாள அளவுகள் இருக்கும். அதை போட்டுட்டு தான் அதை நாங்கள் ப்ளே பண்ணணும். இப்போ ரெக்கார்ட் பண்ண போகிறேன். One two three four. Right, இப்போ ஒரு பீட் ஒன்று உருவாக்கிட்டேன். கீபோர்ட்லேயே அடித்து இதுக்கு ஒரு டோன் ஒன்று போடுவோம். நல்ல டோனாக போடுவோம். ஃப்ளூட் ஒன்று போடுவோம். நல்லா இருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. விளையாட்டில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ம் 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 ஃப்ளூட் ஸ்வாப் பிளக்லேயே நல்ல ஒரு ஃப்ளூட் இருக்கும். அதுக்கு பார்ப்போம். Wind voice bansuri shop. Right, இது பீட் ஒன்று ப்ளே பண்ணது பாருங்க எப்படி இருக்குண்டு. One two three four. இதை ரெக்கார்ட் பண்ணி காட்டணும் இந்த சவுண்டு அப்படியே. One two three four.
ரைட், இப்போ ரெக்கார்ட் ஆகிருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதில் இந்த ட்ராக் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. சும்மா ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு சவுண்ட் ட்ராக்கும் உண்டு, அப்படி அதையும் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. அதை வந்து லைவாக செய்து காட்டினால் உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். சே ஹலோ ஹலோ செக் டெஸ்ட். பாருங்க, ஒரு பிச் ஒன்றில் பாடுவோம், நல்லா இருக்கும். எப்படி இருந்தது? இப்படி கணக்கு விளையாட்டுகள் செய்யலாம், ஒன்று ஒன்றா செய்கிறேன். எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய ச ஒரு சந்தேகம் வந்து இந்த ஸ்டூடியோ மைக்கில் பாடைக்கு அது எப்படி இந்த மாதிரி சவுண்ட்ஸ் கேட்குதுண்டு. அதுக்கு நாங்கள் வந்து இதில் ஒரு சில விளையாட்டுகள் செய்கிற நாங்கள். அது என்னன்னு சொன்னால், எங்களுடைய குரலுக்குன்னு சொல்லி ஒரு அதிர்வெண் இருக்கும். அந்த அதிர்வெண்ணை நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத பகுதிகளை கட் செய்கிறது. அதை சொல்கிறது லோ கட், ஹை கட் எல்லாம் இருக்குது. அதாவது இப்போ இருபது தொடக்கம் இருபதாயிரம் கேர்ட்ஸுங்கிற சவுண்டுண்டா அதில் தேவையில்லாத விஷயங்களை வந்து நாங்கள் கட் பண்ணி அந்த ஈக்யூ பண்ணுறது. சாதாரணமாக ஈக்குவலைசர்னு சொல்லி எங்களுடைய ரேடியோக்கள் இருக்கும் வீடு வழி, அதே விளையாட்டு தான். உதாரணமாக நான் என்னுடைய வாய்ஸுக்கு வந்து நான் இப்படி செய்திருக்கிறேன். அதுக்கு ஒரு ப்ளகின் பாவிக்கிறது, அதுக்கு பேர் ஃபெப் ஃபில்டர். இங்கே பாருங்க, இதுதான் அது தெரியும் நினைக்கிறேன். எங்களுடைய வாய்ஸில் இருக்கிற தேவையில்லாத பகுதிகளை எல்லாம் நான் லோ ஃப்ரீக்குவன்சி தான்ட்டு என்னுடைய வாய்ஸில் நல்ல பகுதிகளை நான் ஆக்டிவ் பண்ணியிருக்கிறேன். இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்றை பாடி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. One second.
நேட்டிவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சுக்கேன். அதை தவிர என்னுடைய வாய்ஸுக்கு வந்து சிறிய ரூம் ஒர்க் செய்து வச்சுக்கேன். அதை அதையும் சொல்லுறேன். ரூம் ஒர்க்குன்றது என்னென்னா, ஒரு கிணத்துக்கு நின்று பாடுற மாதிரி அப்படி உணர்வுகள், கடற்கரையில் நின்று பாடினா அப்படி இருக்கும், ஒரு கொங்கிரீட் கட்டடத்துக்கு நின்று பாடினா அப்படி இருக்கும். இப்போ நான் ரூமுக்கு நின்று பாடின மாதிரி அப்படின்னு சொல்லி வல்ஹல்லா வின்டேஜ் வேர்ப்னு சொல்லி ஒரு ரிவர்ப். ரிவர்ப்ன்றது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் ஒரு ஒரு எதிரொலி என்று வைங்க, ஒரு லைட்டாக கொடுக்குறது. இது எஸ்பிபி சார்லேருந்து ஹரிஹரன் சார்லேருந்து ஜானகி அம்மாலேருந்து எல்லாருக்குமே கொடுக்குற விஷயம் தான். இது ஒன்று நாங்கள் ஒன்றும் புதுசாக செய்யலை. உதாரணமாக நான் ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுறேன். Check check hello. வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்படவில்லையடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லாதொரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்களெல்லாம் உன்னை காண்பது போல் ஒரு கலகமும் தோன்றுதடி. இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். இன்று கழுத்து வரை இந்த காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே. என்னவளே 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 அடி என்னவளே இந்த இதயத்தை தொலைத்து விட்டேன்.
ம் அதெல்லாம் எப்பயோ துளைச்சாச்சு. எப்படி இருக்குது? இப்படி தான் பாடுறது. பாட பாட ஆசையாக இருக்கும். ஸ்டூடியோ மைக்கில் பாட அப்படி ஆசையாக இருக்கும். ஏ உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
சரி, நிறைய விஷயம் கதைக்கலாம் இதில். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் செய்ய போகிறேன்னு என்னென்னா, ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய ஒரு ஃபேமஸான ஒரு பிஜிஎம் இது. அதை உங்களுக்கு இப்போ வாசித்து காட்ட போகிறேன். அதுக்குரிய தவில் லூப் வந்து நான் இதில் இம்போர்ட் பண்ணி வச்சுக்கேன். என்ன பாட்டுன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம் மேல்மண்டால். One two three four. என்ன பாட்டுன்னு கண்டுபிடிங்க. One two three four. சின்ன மிஸ்டேக், ஏன்னா கனாலம் ப்ராக்டிஸ் இல்லை. முதல் கனவை அந்த பாடலை வாசிச்சிருந்தேன் நான். என்னுடைய கலையகத்தை காட்டியிருப்பேன் உங்களுக்கு. இது ஒரு கடல், ஒரு பாட்டு எப்படி இசையமைக்கிறது, அதற்குரிய பேஸ் கிட்டார் எப்படி, கோட் ஒர்க் எப்படி, ஒவ்வொன்றுமே ஒரு பெரிய கடல். உதாரணமாக கோட் ஒர்க். ஏழு மாணவர் என்னுடைய கலையகத்தில் இருக்கிற விஷயங்களை காட்டியிருப்பேன். உண்மையாக அது ஒரு பெரிய கடல். என்றாலும் என்னுடைய கலையகத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் சொல்லுங்க. ஒரு கலைஞனாக நிரூபனே எவ்வளோத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு? தமிழ் எந்திர நிரூபன் ஒரு யூடியூப் பிளாக்கர் மாத்திரம் இல்லாமல் அவரை எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கு, அதாவது அடியேன் எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்குன்றதை கமெண்டாக கீழே பதிவிடுங்க. உங்களுக்கு என்னுடைய கலையகத்தில் என்னென்ன விஷயங்கள் பிடிச்சிருக்குன்றதை பதிவிடுங்க. இன்னொரு நாளைக்கு ஒரு பாட்டு ஒன்று எப்படி இசையமைக்கிறது அதை சொல்லுறேன். அது ஒரு பெரிய கடல், அது ஒரு ஒன் ஹவருக்கு கிட்ட செல்லும். ஸோ நான் ஒரு ரெண்டாமாக உங்களுக்கு ஒரு பிஜிஎம் ஒரு பாடல், ஒரு இதை வாசிக்கிறது அப்படியெல்லாம் காட்டியிருப்பேன். என்னுடைய கனவு என்எஸ் என்டர்டெயின்மெண்ட் என்னுடைய கலையகத்தை காட்டியிருப்பேன். உங்களுடைய பொன்னான கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.